Praise the Lord. ஆண்டவருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஏசாயா 48ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்றாரு, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன்னு சொல்றாரு. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதர்களையும், இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் அவருடைய உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைங்க. ஆண்டவருடைய உள்ளங்கையிலே நாம் வரையப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய உள்ளங்கையில இருந்தா அதை யாராலையும் பிரிக்க முடியாது. அவர் மூடினால் ஒருவனாலும் திறக்க முடியாது. அவர் திறந்தால் ஒருவனாலும் மூட முடியாது. அப்ப நம்ம அவருடைய உள்ளங்கையில வரைந்திருக்கிறார்னா, அவருடைய உள்ளங்கையில நம்ம இருக்கிறோம்னா, நம்ம யாரால் என்ன செய்ய முடியும்? யாரால் நம்மை தொட்டு பார்க்க முடியும்? தேவனுடைய கரம் நம்ம கூட இருக்குது. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய உள்ளங்கையிலே வரைக்கப்பட்டிருக்கிறீங்க. அதனால நீங்க அசைக்கப்படுவதில்லை, நீங்க வெட்கப்படுவதில்லை, நீங்க தோற்று போவதில்லை. கர்த்தருடைய உள்ளங்கையில உங்களை தாங்கி, உங்களை பாதுகாத்து, உங்களை அதிசயமா நடத்துவார். உள்ளங்கையில நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆபத்து வரும்போது அவருடைய கரங்களாலே உங்களை மூடிக்கொள்வார். அப்ப யாரால் என்ன பண்ண முடியும்? ஒரு சாதாரண மனிதனுடைய கடனே பிரிக்க முடியாது. ஆனா கர்த்தர் மூடினதை ஒருவனாலும் திறக்க முடியாது. கர்த்தருடைய உள்ளங்கையில நீங்கள் இருக்கிறீங்க. ஆனபடினாலே கர்த்தர் உங்களை உயர்ந்த இடத்துல வைப்பார். ஆமென்.